உள்ளாட்சி அரசு செய்தியால் இணைவோம்.
வணக்கம். உள்ளாட்சி அரசு செய்திகள் வாசிப்பது சரவணன். சட்டமன்ற உறுப்பினர் நா. கார்த்திக்கின் தர்ணாவின் எதிரொலி உயிர் பெறும் ஒண்டிப்புதூர் மேம்பாலத்தின் சர்வீஸ் சாலை பராமரிப்பு பணிகள் உறக்கத்திலிருந்து மீண்ட தேசிய நெடுஞ்சாலைத்துறை. சட்டமன்ற உறுப்பினர் நா. கார்த்திக்கிற்கு பொதுமக்கள் பாராட்டு. கோவை மாநகராட்சி உட்பட்ட அறுபத்தி ஓராவது வார்டு ஒண்டிப்புதூர் மேம்பாலத்தின் சர்வீஸ் சாலை பல ஆண்டுகளாக மோசமாக குண்டும் குழியுமாக உள்ளது. இதனையடுத்து கடந்த இரு தினங்களுக்கு முன் பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று ஆய்வு மேற்கொண்டார் சட்டமன்ற உறுப்பினர் நா. கார்த்திக். இந்த சர்வீஸ் சாலையில் கட்டிடக் கழிவுகள் கொட்டப்பட்டும் சாலை கழிவுகள் தேங்கி கிடந்தது. இது தொடர்பாக கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் பலமுறை அதிகாரிகளிடத்தில் மனு அளித்தும் அதிகாரிகள் கண்டுகொள்ளாத காரணத்தால் கோவை மத்திய சிறை முன்பு உள்ள நெடுஞ்சாலைத்துறை கோட்ட பொறியாளர் அலுவலகம் முன்பு அமர்ந்து திடீர் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். இதனால் அங்கு பரபரப்பான சூழ்நிலை ஏற்பட்டது. இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் மற்றும் நெடுஞ்சாலைத்துறை உதவி கோட்ட பொறியாளர் தங்கராஜ், கோட்ட கணக்காளர் பீரான் ஆகியோர் சமரசம் செய்தனர். இன்னும் பத்து தினங்களுக்குள் பராமரிப்பு பணிகளை செய்து தருவதாக உறுதியளித்தனர். அப்போது இன்னும் பத்து தினங்களில் பராமரிப்பு பணிகள் முடியவில்லை என்றால் மக்களை திரட்டி மாபெரும் போராட்டத்தில் ஈடுபட வேண்டி வரும் என்று சட்டமன்ற உறுப்பினர் நா. கார்த்திக் அதிகாரிகளுக்கு எச்சரிக்கை விடுத்தார். அதன்பின் ஒன்றரை ஆண்டுகள் உறக்கத்தில் இருந்த தேசிய நெடுஞ்சாலைத்துறை சட்டமன்ற உறுப்பினர் நா. கார்த்திக்கின் தர்ணா போராட்டத்தின் பின்பு பராமரிப்பு பணிகளை துவங்கியுள்ளது. இதனை பார்க்கும் பொதுமக்கள் சட்டமன்ற உறுப்பினர் நா. கார்த்திக் தர்ணா போராட்டத்தின் எதிரொலியாகவே இன்று மேம்பாலம் சர்வீஸ் சாலை வேலைகள் நடைபெறுவதாகவும் மக்கள் நலனுக்காக தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டு வரும் சட்டமன்ற உறுப்பினர் நா. கார்த்திக்கு வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்வதாக கூறுகின்றனர். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உள்ளாட்சி அரசு செய்திகளை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்ந்து பெல் பட்டனையும் பிரஸ் செய்யுங்கள்.